ஈசனே என் எம்மானே, ஈசனே என் எம்மானே, எந்தை பெருமான், எந்தை பெருமான், என் பிறவி நாசனே, என் பிறவி நாசனே. நான் யாதும் ஒன்றும் அல்லா பொல்லா நாயான நீசனின்னை ஆண்டைக்கு நினைக்க மாட்டேன், ஆண்டைக்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே தேசனே. அம்பலவனே செய்வதொன்றும் அறியேன், செய்வதொன்றும் அறியேன், செய்வது அறியா சிறு நாயேன். செம்பொன் பாத மலர்காண பொய்யர் பெறும் பேறு அத்தனையும் பெறுதற்கு அறியேன். பொய்யில மெய்யர் வெறி ஆர் மலர் பாதம் மேவக் கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனை நான் உண்டு உடுத்து இங்கிருப்பது ஆனேன் போரேரே. ஈசனே என் எம்மானே, எந்தை பெருமான், என் பிறவி நாசனே. நான் யாதும் ஒன்றும் அல்லா பொல்லா நாயான நீசனின் அண்டைக்கு நினைக்க மாட்டேன், நினைக்க மாட்டேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்பனே ஈசனே சிவகாமி நேசனே, எல்லா மக்களும் வாழ நல்லருள் செய்வாயாக. ஓம் நமச்சிவாய. என் அன்னையே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பரமேஸ்வரியே, எல்லா மக்களும் நல்லருள் செய்வாயாக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.